Happy morning. எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம லாஸ்ட் வீக் கிளாஸ்ல நம்ம எதை பத்தி பேசணும்? நம்ம வந்து ஜாலியா ஹாப்பியா இருக்கணும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? நம்மளுடைய பிரெயினை ஹெல்த்தியா வச்சுக்கணும். பிரெயினை ஆரோக்கியமா வச்சுக்கணும்னா பிரெயினுக்கு அப்பப்போ எக்ஸசைஸ் கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா அது ஹாப்பியா இருக்கும். ஸோ பிரெயினுக்கு எக்ஸசைஸ் என்னென்ன கொடுக்கலான்னு லாஸ்ட் வீக் ஒரு 5 எக்ஸசைஸ் பார்த்தோம். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஞாபகம் இருக்குன்னா அதை நினைச்சு பார்த்துக்கோங்க கண்ணை மூடி. அதுக்கப்புறம் என்ன சொன்னோம்? ஒரு 5 ஜோக்ஸ் சொன்னோம். எல்லாருக்கும் ஞாபகம் இருக்குன்னா தம்ஸ் அப் போடுங்க. இப்போ இந்த வாரம் பிரெயினை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு அதே மாதிரி பிரெயின் எக்ஸசைஸும் பார்க்கலாம், அதே மாதிரி ஜோக்ஸும் பார்க்கலாம். ஒரு டாஸ்க்கும் இதில் வச்சிருப்பேன். அதை நீங்க நல்லா கவனிச்சிங்கன்னா தான் நான் என்ன டாஸ்க் கொடுக்குறேன்னு உங்களுக்கு தெரியும். அது வந்து என்ன டாஸ்க்குன்னு நான் சொல்ல மாட்டேன். என்னுடைய லாஸ்ட்ல ஒரு டெஸ்ட் இருக்கும். உங்க பிரெயின் எல்லாம் ஆக்டிவா இருக்கான்னு டெஸ்ட் பண்றதுக்கு ஒரு 2 டாஸ்க் இது நடுவில் ஊடால வரும். நீங்க அதை கவனமா இந்த கிளாஸ் முழுக்க கவனிச்சுட்டு வந்தீங்கன்னா லாஸ்ட்ல அது என்ன டாஸ்க்குன்னு நான் சொல்லுவேன். அதுக்கு ஆன்சர் நீங்க சொல்லும் போதுதான் நீங்க அதை கவனிச்சிருக்கீங்களான்னு உங்களுக்கு தெரியும். ஓகே, இப்போ வந்து நம்ம பிரெயினை ஆரோக்கியமா இருந்தா நாம ஹாப்பியா இருக்கலாம். நம்ம பார்த்தோம், நம்ம எப்ப ஹாப்பியா இருக்கலாம்? இப்போ எக்ஸாம்லாம் நம்மளுக்கு முடிஞ்சிருக்கும், ரிசல்ட்லாம் வந்து இருக்கும். இப்போ எக்ஸாம் எழுதும் போது நம்ம படிச்ச கொஸ்டின் எல்லாமே எக்ஸாம்ல வந்திருக்காது. ஆனா நமக்கு என்ன எக்ஸாமுக்கு கொஸ்டின் வரப்போதோ அதை முன்னாடியே படிக்கிற அளவுக்கு நம்ம பிரெயினை ஸ்மார்ட் ஆக்கிட்டோம்னா நம்ம எக்ஸாம் ஈஸி ஆயிடும், லைஃப் ரொம்ப ஹாப்பியா இருக்கும், அம்மா அப்பா கிட்ட திட்டு வாங்க வேண்டாம். ஸோ நம்ம லைஃப்ல ஸ்மார்ட்டா இருக்கணும், ஹாப்பியா இருக்கணும். அதுக்கு பிரெயினுக்கு ஏதாவது புது புது விஷயம் ஒரு ஒரு நாளைக்கு ஒண்ணு ஒண்ணு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு சின்ன ஆக்டிவிட்டியா இருக்கலாம், கை விரல்கள் நகர்த்துறதா இருக்கலாம், இல்ல லெஃப்ட் ஹேண்ட்ல லாஸ்ட் வீக் சொன்ன லெஃப்ட் ஹேண்ட்ல எழுதி பழகுனீங்கன்னாங்க உங்களுடைய ரைட் பிரெயின் நிறைய வேலை செய்யும். ஸோ 2 பிரெயின் இருக்கு நமக்கு, ரைட் பிரெயின் ஒன்று, லெஃப்ட் பிரெயின் ஒன்று. 2 பிரெயினும் வேலை செய்யணும்னா நம்ம 2 கையாலும் எல்லா வேலையும் செய்யணும். குளிக்கும் போது சோப்பு ரைட் ஹேண்ட்ல மட்டும்தான் போடுவோம், பல் தேய்க்கும் போது ரைட் ஹேண்ட்ல மட்டும்தான் ப்ரஷ் பண்ணுவோம். இதெல்லாம் நம்ம மாத்தி லெஃப்ட் ஹேண்ட்ல பண்ணும்போது நம்மளுடைய ரைட் பிரெயின் ஆக்டிவேட் ஆகும். ரைட் பிரெயின் உள்ள நியூரான்ஸ் எல்லாம் நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஸோ நம்ம புது புது விஷயங்கள் ஈஸியா கத்துக்கலாம். நம்ம வந்து ஹாப்பியா இருக்கணும்னா பிரெயினை எப்பவும் ஹெல்த்தியா வச்சுக்கணும். அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் என்ன சொல்லி கொடுத்த ஞாபகம் இருக்கா? எல்லாருக்கும் அன்மியூட் கொடுத்தாச்சு, யார் வேணா பேசலாம். வீடியோஸ் எல்லாம் ஆன் பண்ணுங்க, அப்பதான் நீங்க செய்றீங்களான்னு எனக்கு தெரியும். என்னோட வீடியோ தெரியுதா எல்லாருக்கும்?
எல்லாரும் வீடியோஸ் ஆன் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து லாஸ்ட் வீக் எக்ஸசைஸ் இந்த வீக் நம்ம பண்ண போறோம். லாஸ்ட் வீக் ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் என்ன பண்ணோம்? யாருக்குன்னா ஞாபகம் இருக்கா? செஞ்சு காமிங்க. Last week first exercise
Ma'am, clap பண்ணோம் மேம்.
கிளாப் பண்ணோம். Very good. எப்படி கிளாப் பண்ணோம்? 1 2 3 1 2 3 1 2 3. எல்லாரும் செய்யுங்க. எல்லாரும் வீடியோ ஆன் பண்ணிடுங்க. அப்பதான் நான் சொல்லி கொடுக்குற எக்ஸசைஸ் நீங்க செய்றீங்களா இல்லையான்னு தெரியும். அதுக்கப்புறம் உங்களுக்கும் அது பிராக்டிஸ் எதிர்க்க வச்சுட்டு செய்யும் போது உங்களுக்கும் பிராக்டிஸ் ஆகும். கிளாப் பண்ணுங்க எல்லாரும். நீங்க எல்லாரும் வந்ததுக்காக உங்களுக்கு கிளாப் பண்ணும்போது இப்படி வச்சுக்கோங்க. 5. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் லாஸ்ட் வீக் clap பண்ணோம், அதே தான் இந்த வீக்கும் ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ்.
ஆ கரெக்ட்.
கிளாப் பண்ணி இப்படி வச்சு கிளாப் பண்ணுங்க. ஸோ அப்படி கிளாப் பண்ணிட்டு இப்படி வச்சு பாருங்க. இந்த ரெண்டு விரல்கள் நடுவுல நிறைய வேவ்ஸ் போற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. தெரியுதா? கிளாப் பண்ணிட்டு உடனே இப்படி வச்சு பாத்தீங்கன்னா ரெண்டு கை விரல நடுவுல நிறைய வேவ்ஸ் போகும். போகும். இந்த நரம்புல உள்ள மெசேஜ் எல்லாம் உங்க பிரெயினுக்கு போகும். நீங்க ஆக்டிவா ஆக போறீங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து ரொம்ப சிம்பிள் எக்ஸசைஸ். இப்படி வச்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரொம்ப ஈஸியா இருந்ததுல்ல? நெக்ஸ்ட் வந்து இந்த ஃபிங்கர்ஸை இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டீங்களா? இப்போ வந்து ஒரு ஒரு விரலா கிளாக் வைஸ் 10 தடவை சுத்த போறோம், ஆன்டி கிளாக் வைஸ் 10 தடவை சுத்த போறோம். பாருங்க, இந்த சுண்டு விரல் மட்டும் சுத்துதா? வீடியோ 2 பேர் தான் ஆன் பண்ணிருக்கீங்க. எல்லாரும் ஆன் பண்ணுங்க, அப்பதான் கிளாஸ் இன்ட்ரெஸ்டா இருக்கும். அப்புறம் இதை நிறுத்திடணும். நெக்ஸ்ட் வந்து இந்த ஃபிங்கர் நான் எப்படி சுத்துறேன் பாருங்க. 1 2 3 4 5. திருப்பி reverse anti clockwise. 1 2 3 4 5. அப்புறம் மிடில் ஃபிங்கர் 1 2 3 4 5. 1 2 3 4 5. அடுத்தது index finger 1 2 3 4 5. 1 2 3 4 5. அடுத்தது thumb finger 1 2 3 4 5. 1 2 3 4 5. Very good. இப்போ கிளாப் பண்ணிடலாம். ஒரு ஒரு எக்ஸசைஸ் நடுவில் கிளாப் பண்ணா நமக்கு ஹெல்த் பிரெயினுக்கு ரொம்ப நல்லது. இது ஆயிடுச்சா? அடுத்தது என்ன எக்ஸசைஸ் வந்து இப்போ பூஜை பண்ணும்போதெல்லாம் பார்த்துருக்கீங்க நீங்க, எப்படி பெல் அடிப்பாங்க ரைட் ஹேண்ட்ல, லெஃப்ட் ஹேண்ட்ல இப்படி பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த கையில வந்து ஹெட்ல ரைஸ் பண்ணி இறக்க போறோம். இந்த கை ரொட்டேஷன் பண்ணும். சரிங்க, தலையில இருக்கிறத தூக்கி வைக்கணும், வயிற்றுல இருக்கிறத சுத்தணும். கரெக்டா நேரா பார்த்து செய்யுங்க. ரெண்டு கையும் ஒரே மாதிரி ஒர்க் பண்ணணும். நெக்ஸ்ட் ஆப்போசிட் ஹேண்ட், இது தலையில வச்சுக்கோங்க. இன்னொரு கையை ரிவர்ஸ்ல சுத்துங்க. ரவுண்டா சுத்தணும் கரெக்டா. ரெண்டு கையும் மேல தூக்கி வைக்கக்கூடாது. இது ரவுண்டு ஷேப்ல வரணும், இது மேல தூக்கி வைக்கணும். Very good. ரெண்டு பேர் தான் வீடியோ ஆன் பண்ணிருக்கீங்க. கிளாஸ் இன்ட்ரெஸ்டா இருந்தா வீடியோ ஆன் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் கிளாப் பண்ணுங்க. நீங்க எல்லாரும் செஞ்ச எக்ஸசைஸ்க்கு நானே கிளாப் பண்றேன். அடுத்தது இப்போ ஒரு இன்ட்ரெஸ்டிங் இப்படி வச்சுக்கோங்க ஃபிங்கர்ஸ். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து உங்களுடைய சுண்டு விரல் மட்டும் எடுங்க ஒரு கையில, இன்னொரு கையில இப்படி வைக்கணும். ஓகேவா? இது அப்படியே மாத்தணும்.
என்னப்பா?
படி உடச்சிக்கிறாங்களா? படி படி இல்லை வந்தாங்களா?
அவன்தானா? அவனை கூப்பிடுங்க.
கரெக்டா பண்ணணும்.
மேனேஜர் கூப்பிடுங்க. ஓனர். எங்க வச்சுக்கிறாங்க?
வருதா? யாருக்கெல்லாம் வருது? ட்ரை பண்ணுங்க, கண்ணை மூடி ட்ரை பண்ணுங்க. ஓகேவா? இது மாதிரி விரல்கள்ல நிறைய எக்ஸசைஸ் பண்ணும்போது உங்க பிரெயின்ல உள்ள நர்வ்ஸ் எல்லாம் ஆக்டிவேட் ஆகும். புது புது விஷயம் கத்துக்கணும்னு உங்களுக்கே தோணும். பார்க்குற பிக்சர்ஸ் எல்லாம் உங்க மனசுல பதியும். இப்போ இந்த நம்ம உடம்புல வந்து 5 சென்ஸ் இருக்கு, தெரியும்ல? என்ன அது? ஸ்மெல்லு, அப்புறம் கண்ணுல பாக்குறது, வாயில சாப்பிடுறது, காதுல கேட்கறது. இப்போ வந்து உங்க பிரெயினை வந்து இன்னும் பவர்ஃபுல்லா மாத்தணும்னா என்ன பண்ணா, கண்ணை மூடின்னு மாம்பழம் எப்படி இருக்கும்னு நினைங்க. கண்ணை மூடிக்கிட்டு மாம்பழம் எப்படி இருக்குன்னு நினைங்க. மாம்பழம் வந்து ரவுண்டா இருக்கு. அது என்ன கலர்ல இருக்கு? எல்லோ கலர்ல இருக்கு. அப்புறம் அது டேஸ்ட் எப்படி இருக்கும் நாக்குல நினைச்சு பாருங்க. அது வந்து ஒரு இனிப்பும் புளிப்பும் கலந்த சுவையா இருக்கும். ஸோ அப்போ வந்து அதை தொட்டு பார்த்தா எப்படி இருக்கும்? அதை தொட்டு பார்த்த ஃபீலிங் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா மாம்பழம்? அப்போ அதை சாப்பிடும்போது என்ன சவுண்ட் வரும்? அரியும் போது என்ன சவுண்ட் வரும்?
ஸோ இந்த 5 விஷயமும் ஒரு விஷயத்த மனசுல கண்ணை மூடி நினைக்கும் போது உங்க 5 சென்சஸும் ஆக்டிவேட் பண்ணும். ஒரு நாளைக்கு இது மாதிரி ஏதாவது ஒரு பொருளை மனசுல நினைச்சிக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு அதனுடைய சுவை, அதனுடைய கலரு, அதனுடைய சவுண்ட் எப்படி இருக்கும், அது எப்படி டேஸ்ட் இருக்கும்னு இந்த 5 சென்ஸ்லயும் அதை நீங்க ரீகலெக்ட் பண்ணணும். ஒரு 5 நிமிஷம் அந்த மாதிரி கண்ணை மூடி நீங்க யோசிச்சீங்கன்னா உங்க பிரெயினுக்கு இது ஒரு எக்ஸசைஸ் தான். கண்ணை மூடிட்டு அதை பத்தி நினைக்க போறோம், அதுவே உங்க பிரெயினுக்கு எக்ஸசைஸ் ஆகும். சரியா? இப்போ வந்து நான் ஒரு பிக்சர் உங்களுக்கு காமிக்க போறேன், லாஸ்ட் வீக் மாதிரி. அந்த பிக்சர்ல பார்த்துட்டு ஒரு டாஸ்க் நான் சொல்ற போது பிக்சரை பாருங்க. சரியா? அப்புறம் அதுல இருந்து நான் கொஸ்டின் கேட்க போறேன். பார்த்துட்டீங்களா? 1 2 3 4 5 6 7 8 9 10. பார்த்துட்டீங்களா? என்ன இருந்துச்சு? யாருன்னா ஒருத்தர் மைக் ஆன் பண்ணி பேசுங்க.
சொல்லுங்க. சரி, இப்போ வந்து இதுல கொஸ்டின் என்னன்னா, இதுல வந்து ஒரு சின்ன ஸ்கொயர் இருந்தது. அந்த ஸ்கொயர் என்ன கலர்ல இருந்தது? யாருன்னா அன்மியூட் பண்ணிட்டு ஆன்சர் பண்ணுங்க. அக்ஷயா சொல்ல முடியுமா? அன்மியூட் பண்ணிட்டு என்ன ஆன்சர் சொல்லுங்க.
எல்லோ
சரி.
எல்லோ இல்ல, டார்க் கிரீன். டார்க்
இல்ல, ஒன் டைம் தான், ஒன் டைம் தான். நெக்ஸ்ட் ரித்வி சொல்லுங்க.
ரெட்.
இல்ல, ரித்வி சொல்லுங்க.
ப்ளூ.
கரெக்ட். யாரோ ஒருத்தர் தான் கரெக்ட் ஆன்சர் சொன்னாங்க. திருப்பி அந்த பிக்சர் போடுறேன் பாருங்க. பாத்தீங்களா? சின்னதா இருக்கிற ஸ்கொயர் என்ன கலர் இருந்தது? Blue colour. So நீங்க வந்து பாருன்னு சொல்லும் போது அந்த பிக்சரும் பார்க்கணும், அது என்ன கலர்னும் மனசுல பதிய வச்சுக்கணும். உங்க பிரெயினை வந்து ஸ்மார்ட் ஆக்குறதுக்கு தான் இந்த ஒர்க்லாம். சரியா? இப்ப தெரியுதா? சின்னதா ஒரு ஸ்கொயர் இருந்தது, அது என்ன கலர்? ப்ளூ சொன்னோம். யாரோ ஒருத்தர் கரெக்டா சொன்னாங்க, அவங்களுக்கு கிளாப் பண்ணுங்க எல்லாரும். Very good. சரியா? இப்போ வந்து இன்னொரு டாஸ்க். இப்போ நான் வந்து இன்னொரு போட்டோ கொடுக்குறேன், அந்த போட்டோவை பாருங்க.
இப்போ வந்து இந்த போட்டோல இருக்கு பாருங்க. இந்த போட்டோ வந்து நீங்க அதுல இருக்கிற வேர்ட்ஸ படிக்க கூடாது, அதுல இருக்கிற கலரை படிக்கணும். யாராவது ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ சித்ரேஷ் சொல்லுங்க, படிங்க. இத என்ன கலர் மட்டும் சொல்லணும்.
Colour yellow, colour.
ம் சொல்லுங்க. தப்பு தப்பு தப்பு. அதுல இருக்கிற கலர் தான் படிக்க சொன்னேன்.
Blue, green, blue, black.
சவுண்டா சவுண்டா படிமா, சத்தமா படி.
Blue, blue, green, black, red, blue, yellow, black, blue.
Okay, stop. Okay. Okay, next வேற யாருன்னா படிங்க. அக்ஷயா படிங்க.
Ma'am முதல்ல இருந்தா ma'am.
fourth row, Fourth row படிங்க. 1 2 3 ஃபோர்த் ரோ படிங்க.
Green, yellow, red, yellow, red, black, blue, blue.
இது ப்ளூ இல்ல, எல்லோ தானே. இது வந்து ப்ளூ வந்து எல்லோ கலர். இப்போ இந்த பேஜை வந்து நீங்க போட்டோ எடுத்துட்டு இதை படிச்சுக்கிட்டே வந்தா கூட உங்க பிரெயினுக்கு ஒரு நல்ல எக்ஸசைஸா இருக்கும். சரியா? டெய்லி வந்து ஒரு 10 மினிட்ஸ் இதெல்லாம் வந்து உங்க பிரெயினை நீங்க ஆக்டிவா வச்சுக்கணும், அதுக்காக படிக்கணும். சரியா? இப்போ ரித்வி நீ படிக்கிறியா? ஃபர்ஸ்ட் லைன் படிக்கிறியா ரித்வி? பேசுங்க. இப்போ இந்த லைன்ல இருக்கிறது ஒரு பிக்சர் எடுத்துட்டு நான் அனுப்புவேன். இதை வந்து டெய்லியும் நீங்க படிச்சுக்கிட்டு வரணும். அதாவது ப்ளூ, கிரீன், பிளாக் அந்த மாதிரி சொல்லணும். அந்த கலர் தான் சொல்லணுமே தவிர அந்த வேர்டு சொல்லக்கூடாது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு எக்ஸசைஸ். உங்க பிரெயினை நல்லா வச்சுக்கணும், லைஃப்ல நீங்க பெருசா சாதிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய பிரெயினை ஹெல்த்தியா வச்சுக்கணும். பிரெயின் ஹெல்த்தியா வச்சுக்கிறதுக்கு பிரெயினுக்கு ஆக்டிவிட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஓகேவா? இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கா? கிளாப் பண்ணுங்க எல்லாருக்கும். ஓகே, இப்போ வந்து லாஸ்ட் வீக் மாதிரி ரிவர்ஸ்ல சொல்லணும். ரிவர்ஸ்ல சொல்றீங்களா யாருன்னா? நம்பர்ஸ் ரிவர்ஸ்ல சொல்வீங்களா?
Ma'am நான் சொல்றேன் ma'am.
சொல்லுமா சொல்லுமா. 50ல இருந்து சொல்லணும்.
50, 49, 48, 47, 46, 45, 44, 43, 42, 41, 40, 39, 38, 37, 36, 35, 34, 33, 32, 31, 30, 29, 28, 27, 26, 25, 24, 23, 22, 21, 20, 19, 18, 17, 16, 15, 14, 13, 12, 11, 10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1, 0.
Very good. எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. Very good. ரிவர்ஸ்ல பிராக்டிஸ் பண்ணிருக்கீங்களா ஏற்கனவே? அப்போ வந்து உங்க ரெண்டு பிரெயினும் ஆக்டிவேட் ஆகும். நீங்க ஸ்கூல்ல படிக்கிறதெல்லாம் உங்களுக்கு ஈஸியா படிக்கலாம். நிறைய மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும். எல்லாரும் இதை வீட்டுல பிராக்டிஸ் பண்றீங்களா? இப்போ இன்னைக்கு சொல்லி கொடுத்த எக்ஸசைஸ் 5 எக்ஸசைஸ் ஞாபகம் இருக்கா? ஃபர்ஸ்ட் கிளாப் பண்ணோம், அதுக்கப்புறம் செய்யுங்க பார்க்கலாம். அதுக்கப்புறம் எது பண்ணணும்?
இந்த எக்ஸசைஸ் பண்ணோம். அடுத்து ரொட்டேஷன் பண்ணணும், ஆன்டி கிளாக் வைஸ் கிளாக் wise பண்ணணும். அடுத்தது இது பண்ணணும். நெக்ஸ்ட் இந்த ஃபிங்கர் வச்சுட்டு ஓகே, இதை வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. 1 வீக் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீக் கேட்பேன் உங்களை, யாருன்னா கரெக்டாக செஞ்சு காமிக்கிறோம் அவங்களுக்கு தான் கிளாஸ். ஓகேவா? சரி, ஓகே. இப்போ வந்து நான் இந்த கிளாஸ் நடக்கும்போது இந்த பெல் சவுண்டு கொடுத்தேன். யாருன்னா லிசன் பண்ணீங்களா? அந்த மணி அடிக்கிற சவுண்டு கொடுத்தேன். எத்தனை தடவை கொடுத்தேன்னு சொல்லுங்க. நான் ஒரு டாஸ்க் வச்சிருக்கேன்னு சொன்னேன்ல, எத்தனை தடவை அந்த பெல் அடிச்சது யாருக்குன்னா தெரியுமா?
3 times. 3 times.
Very good, correct correct. 3 times நான் அந்த பெல் அடிச்சேன். ஸோ உங்க பிரெயினை நீங்க வந்து ஆக்டிவா வச்சுக்கிட்டாதான் சுத்தூரம் என்ன நடக்குது சொல்லுவாங்க. கிளாஸ்ல மேம் என்ன டீச் பண்றாங்களோ அதை கவனிக்கிற திறன் உங்களுக்கு அதிகரிக்கும். அதனால ஓகே ஸ்டூடெண்ட், இந்த கிளாஸ் இதோட முடிச்சுக்கிறோம். நெக்ஸ்ட் சண்டே இந்த கிளாஸ்ல மீட் பண்ணுவோம். அடுத்து ஒரு ஆண்டி உங்களுக்கு பேச வருவாங்க, அவங்களும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்லுவாங்க. கிளாஸ் இன்ட்ரெஸ்டா இருந்தா நெக்ஸ்ட் சண்டே ஜாயின் பண்ணுங்க எல்லாரும். ஓகே, பாய். கிளாப் பண்ணுங்க எல்லாருக்கும்.